கோடை வெயில் சுட்டெரிக்கும் நிலையில் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கொடிவேரி அணையில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ், சுற்றுலா பயணிகள் தரப்புல என்ன சொல்றாங்க, முழு விவரம்?
தமிழகத்தில் கடந்த மார்ச் மாதம் முதலே வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள அருகில் உள்ள நீர்நிலைகளில் தஞ்சமடைந்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஈரோடு மாவட்டத்தோட முக்கிய சுற்றுலா தலமாக இருக்கக்கூடியது இந்த கோபி அருகே உள்ள கொடிவேரி அணை. இந்த கொடிவேரி அணையானது சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஒரு அணையாகும். சுமார் பதினைந்து அடி உயரத்திலிருந்து அருவி போல் தண்ணீர் கொட்டுவதாலும் சுமார் இருநூறு மீட்டர் நீளத்திற்கு இந்த அணை கட்டப்பட்டுள்ளதால் ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குளிக்க முடியும் என்பதாலும் இங்கே கொடிவேரி அணைக்கு ஒவ்வொரு அரசு விடுமுறை மற்றும் பண்டிகை நாட்களில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருவது வழக்கம். இந்நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக வெயிலின் தாக்கம் கடுமையாக உள்ள சூழ்நிலையில் ஈரோடு மாவட்டம் மட்டுமின்றி அருகில் உள்ள கோவை, திருப்பூர், சேலம், கரூர், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இந்த கொடிவேரி அணைக்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவு வருகின்றனர். இங்கு அணைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் அணையின் நீரில் மணிக்கணக்கில் குளித்தும் அணையின் மேல் பகுதியில் உள்ள பரிசல் பயணம் மேற்கொண்டும் அதே போன்று கடற்கரை போன்று அமைந்துள்ள மணல் பரப்பில் அமர்ந்தும் சுவையான மீன் வகைகளை சாப்பிட்டு மகிழ்கின்றனர். அதே போன்று பெண்கள், குழந்தைகள் பாதுகாப்பாக குளிக்க முடியும் என்பதாலும் இங்கே பூ உள்ள பூங்காவில் அந்த வெயிலின் தாக்கம் சிறிதும் தெரியாத அளவிற்கு உற்சாகமாக விளையாண்டு பொழுதை கழிக்க முடியும் என்பதாலும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இதனால் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்துள்ள சுற்றுலா பயணிகள் இந்த வெப்பத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு இந்த அணைக்கு வருவது அருவி போன்ற தண்ணீர் கொட்டுவதாலும் மிகவும் உற்சாகமாக இருப்பதாக கூறி இந்த அணையிலிருந்து வெளியேற மனமில்லாமல் அணையிலேயே குளித்து மகிழ்ந்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.